அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம பதிவை பார்க்குறவங்க இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி அவங்க கேட்டதுனால எனக்கு தெரிஞ்ச குறிப்புகளை எடுத்து நான் சொல்கிறேன். அதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. எந்த அளவுக்கு அது உண்மை என்பதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அதனுடைய அருமையும் உங்களுக்கு புரியும். ஏன்னா பச்சை கற்பூரத்தை பொறுத்த மட்டும் கேட்டதை கொடுக்கும் சக்தி அதுக்கு இருக்குது. அதன் அடிப்படையிலேயே பச்சை கற்பூரம் நலனை நம்மளுக்கு நாம் பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. பச்சை கற்பூரம் என்பது இயற்கையான ஒன்று. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. இது ஒரு விதமான மரத்திலிருந்து நீராக எடுத்து நீராவி மூலமாக தயார் பண்ணுறது தான் பச்சை கற்பூரம். இதுலேயே வந்து செயற்கை கற்பூரமும் வருது. அது வந்து அவங்க வந்து செயற்கையாக பயன்படுத்தக்கூடியது. ஆனால் இந்த ஒரிஜினல் பச்சை கற்பூரத்தை நம்ம உணவில் கொஞ்சமாக சேர்த்துக்கினா உடம்புக்கு வந்து மிகவும் நல்லது. அது கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் எந்த அளவுக்கு அது ஒரிஜினல் கற்பூரம்னு நம்ம எந்த நிறுவனத்தை தயார் பண்ணி வாங்குகிறோமோ அந்த நிறுவனம் ஒரிஜினல் நிறுவனமானு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரத்தை உணவில் சேர்ப்பதை பற்றி முயற்சிக்கணும். ஆனால் உணவில் நம்ம அதாவது இப்போ சக்கரை பொங்கல் செய்கிறோம், பாயாசம் செய்கிறோம், அதுபோல் இனிப்பு பண்டகத்தில் சிறிதளவு சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் உற்சாகமாகவும் இருக்கும். அதே போல் உணவு உண்ணக்குள்ள வாசனையாகவும் இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதன் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய உடலில் பச்சை கற்பூரம் செல்லும். கருத்தில் கொள்ளுங்க. பச்சை கற்பூரத்தை பொறுத்த மட்டும் கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி அதுக்கு அதிகமாக இருக்குது. அதை கருத்தில் கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் வருமான தடை, அலுவலகத்தில் பிரச்சனைகள், கடன் தொல்லை இதெல்லாம் தீர்றதுக்கு பச்சை கற்பூரம் மிகவும் சிறப்பான ஒன்று. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்யக்குள்ள சிறிதளவு கல் உப்பு, 3 பச்சை கற்பூரம், 2 காம்பு போட்டு மஞ்சள் துணியில் கட்டி வெள்ளிக்கிழமையில் அந்த பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா அந்த பூஜை அறையில் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் அடுத்த வெள்ளிக்கிழமை வரக்குள்ள இந்த மஞ்சள் துணியில் இருக்கிறத எடுத்து அப்புறப்படுத்திட்டு அப்புறமா இதே போல் திருப்பியும் அதில் மடித்து அதில் வச்சிடணும். சிறப்பான உங்களுக்கு எதிர்காலம் அமையும். உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். வீட்டில் அதாவது துஷ்ட சக்திகள் உள்ள வர்றத இந்த பச்சை கற்பூரம் உப்போடு சேர்ந்து காம்போடு சேர்ந்து இருக்கக்குள்ள மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறிடும். அது கண்டிப்பாக வீட்டில் எந்த துஷ்ட சக்தியும் உள்ளே வராத தடுக்கும். அதை கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் எங்களுடைய தாத்தா சொல்லி கொடுத்த அதாவது மெயினான பாயிண்ட்டு. அதை கருத்தில் கொள்ளுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா சில பேர் உப்பு ஒண்டி தனியாக போட்டு வைப்பாங்க, சில பேர் பச்சை கற்பூரத்தை ஒண்டி தனியாக கட்டி வைப்பாங்க, சில பேர் காம்பு அது கூட ஏலக்காய் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் இந்த 3 பொருளையும் சேர்த்து நீங்கள் வச்சிங்கன்னா, ஏன்னா இது மும்மூர்த்திகள் அதாவது மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகள் அடிப்படையில் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. உப்பு இல்லாமல் எந்த உணவும் அதை உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலன்னுவாங்க. உப்பு இல்லாமல் எந்த இதுவும் செயல்படாது. அதனால தான் நான் உப்பை சொல்கிறேன். கற்பூரத்து கூட உப்பை சேர்த்து வைக்குள்ள அது மிகப்பெரிய சக்தியாக மாறிடும். இந்த காம்புன்றது காரத்தன்மை கொண்டதுனால நம்ம வீட்டில் இருக்கோம் இந்த ரெண்டு கூட சேர்ந்து நம்ம வீட்டில் இருக்கோம் அந்த துஷ்ட சக்திகளை உள்ளே சேர விடாமல் தடுத்துரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உங்களுடைய வருமானம் மிக சிறப்பாக அமையறதுக்கு இதை செய்து பாருங்க. 100% உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பச்சை கற்பூரத்தில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றக்குள்ள நீங்கள் எப்படியால நெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் தீபத்தை ஏற்றுவீங்க. அப்போ ஒரு சிறிதளவு பச்சை கற்பூரத்தை அந்த எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னா அந்த தீபம் எரிய எரிய இந்த கற்பூரம் வந்து உள்ளே கரைஞ்சி அந்த வாசனை உங்கள் தீபத்தின் வழியாக வீடு முழுக்க பரவும். அதுலேயும் உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதை கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் வீட்டில் சிறு சிறு பூச்சிகள் இருந்தாலும் வீட்டை விட்டு ஓடிடும். அதாவது வீட்டில் இருந்தாலும் இறந்துடும், இல்லைன்னா வீட்டிலேருந்து வெளியே ஏறிடும். கருத்தில் கொள்ளுங்க. இதுவும் ஒரு அற்புதமானது. வீட்டில் நீங்கள் எளிமையான வழியில் செய்யலாம். அதை கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பச்சை கற்பூரத்தை ஏலக்காய், சிறிதளவு கருசீரகம், மஞ்சள், பெருசீரகம், காம்பு இதெல்லாம் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் வீட்டு வாசப்படியில் ஒரு முடிச்சு போட்டு வச்சிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே எந்த அதாவது துஷ்ட சக்தி உள்ளே வராமல் இதுங்கள் பாதுகாக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த துஷ்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே வர முடியாது. அதன் அடிப்படையில் இதை வீட்டில் கட்டுங்க. மாதத்துக்கு ஒரு முறை அந்த துணியை எடுத்து எடுத்துட்டு அதாவது மாற்றிடுங்க. டிஸ்பிளே பண்ணிட்டு நீங்கள் அதை வந்து திருப்பியும் வேறு புதிதாக கட்டணும். இந்த மாதத்துக்கு ஒரு முறை செய்தால் போதும். உங்களுக்கு வருமானம் வரணும், வீட்டில் கஷ்டங்கள் இருக்கக்கூடாதுன்னா மாதம் ஒரு முறை இதை செய்யுங்க. உங்களுக்கு வந்து சிறந்த பயனாக இது அமையும். அதே போல் நீங்கள் இந்த பச்சை கற்பூரத்தை நீரில் கரைச்சி வீடில், அதாவது கொஞ்சம் தான், சிறிதளவு தான், நிறையா சேர்க்கக்கூடாது, சிறிதளவு தான் பச்சை கற்பூரத்தை நீரில் கரைஞ்சி அதில் 2 துளசி இலையை போட்டு, அதாவது எப்படின்னா இப்போ பூஜை பண்ணுறீங்க வச்சுங்க வெள்ளிக்கிழமை, இப்போ பச்சை கற்பூரம் சிறிது துளசி இலையை போட்டு உங்கள் வீட்டில் இந்த கற்பூர வழி இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் அதுக்கு ஈடான வாசனை கொடுக்கும். அது இருந்தாலும் அதுக்கு அந்த கப்பில் போட்டு உங்கள் பூஜை அறை முன்னாடி வச்சு பூஜையை முடிச்சுட்டு அதை வீடு முழுக்க தெளிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்க. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இதுவும் ஒரு வருமான வரத்துக்கு சிறந்த வழி, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் பணம் வைக்கும் பீரோ இல்லை பெட்டி எதுவாக இருந்தாலும் அந்த குபேர மூலையில் வச்சுட்டு வடக்க பார்த்து ஒரு கஜலட்சுமி அம்மா படத்தை சிறிதாக வாங்கி வச்சு அவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய கப்பு, அதை உங்கள் இடத்துக்கு பொறுத்துக்குது, சிறிய கப்பில் சிறிதளவு நீர் ஊற்றி அதில் 3 பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். அது அந்த பெட்டகத்தில் பணம் சேர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே போல் நகையும் சேரும், கருத்தில் கொள்ளுங்க. இல்லை எங்களால் வந்து அந்த நீர் வைக்கிற அளவுக்கு வசதி இல்லைன்னா நீங்கள் ஒரு சிறிது மஞ்சள் துணி எடுத்து அதில் 3 கற்பூரத்தை கட்டி அந்த அம்மா படத்தில் பக்கத்தில் வைக்க, அதான் வச்சா, அதான் அந்த அம்மா படத்து காலடியில் கீழே வச்சா உங்களுக்கு அந்த பீரோவில் பணம் சேரும். அது கூட உங்களால் முடிந்தால் அந்த வெள்ளி காசு இருந்தால் வைங்க, அது மிகவும் சிறப்பு. உங்ககிட்ட வெள்ளி காசு இல்லைன்னா நம்ம சாதா நாணயத்தை ஒரு 3 காயின் வைங்க. அதுவும் அந்த மும்மூர்த்திகளும் முப்பெரும் தெய்வங்களும் அடிப்படையில் உங்கள் வீட்டில் அந்த அதான் பைசா பணத்தை அதிகமாக சேர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு ஏற்படும். அதை கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் இந்த பச்சை கற்பூரம் மருந்தாகவும் பயன்படுது, கருத்தில் கொள்ளுங்க. நிறையா நிறுவனங்கள் பச்சை கற்பூரத்தை வாசனை நிறுவனங்களுக்கு சேர்த்து பயன்படுத்துகிறாங்க. நம்ம வீட்டில் எதுக்கு பயன்படுத்தலாம் பச்சை கற்பூரத்தை? நம்மளுக்கு இந்த ஜலதோஷம் பிடிச்சிச்சுன்னா ஒரு சின்ன துணியில் கட்டி மோந்தா அந்த ஜலதோஷத்தை எடுத்துரும். அதே போல் இந்த கிரேசின்வாங்க மண்ணெண்ணெயில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதை தடவி நம்ம தொண்டையில் வெளாவெல்லாம் தேய்ச்சா நம்மளுக்கு பிடிச்சிருக்க அந்த பிடிச்ச ஜலதோஷம் போகும். தொடர் இருமலையும் அதால் கட்டுப்படுத்த முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நம்மளுக்கு காதில் நீர் கோத்து காது வலிக்கிறதுனாலும் ஒரு சின்ன துண்டை எடுத்து வெள்ளை துணியில் கட்டி அந்த கற்பூரம் காதுக்குள்ளே விழாதபடி நல்லா அந்த துணியை முடிச்சு போட்டு எந்த காது வலிக்குதோ அந்த காதில் நைட்டு, அதான் இரவு தூங்கும்போது அதை காதில் வச்சுட்டு உறங்கிட்டு காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம் கட்டியாக வச்சது அதை நசுங்கி போயிட்டுருக்கோம். உங்கள் காதில் இருக்கும் அந்த நீரை அது அதிகமாக எடுத்துட்ருக்கோம். காது வலிச்சிச்சுன்னா அதோடைய வலி குறைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. இது எனக்கு தெரிஞ்ச கருத்து. சிறு வயதில் எங்கள் அம்மாவும் வச்சுருக்காங்க, தாத்தா வச்சுருக்காங்க, அதை அடிப்படையில் சொல்கிறேன். நீங்களும் இந்த கருத்தை பயன்படுத்தி நீங்களும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. முழுக்க முழுக்க இந்த பூஜை செய்யும் போதெல்லாம் நீங்கள் இப்போ பூஜை செய்றீங்க வச்சுங்க, இப்போ டெய்லியும் பண்ணாலும் சரி, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணாலும் சரி, சிறிதளவு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து அதில் 3 பச்சை கற்பூரத்தை போட்டு அதை போட்டு வச்சுட்டு அன்றைக்கு முழுவதும் அந்த பூஜை அறையிலே வச்சுட்டு அடுத்த நாள் விடிய காலையிலேருந்து அதை உங்கள் வாசலில் கோலம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணி தெளிப்பீங்களா, அந்த தண்ணியில் இந்த பச்சை கற்பூரத்தை கலந்து வாசலில் தெளித்து கோலம் போட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் இருந்தாலும் வெளியே போயிடும். வெளியில் இருக்கிற துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே வராது. அந்த பச்சை கற்பூரம் அன்று அதாவது இன்னைக்கு நாள் முழுதும் உங்களுக்கு எந்த பிரச்சனை வராமல் காப்பாற்றும். ஏன்னா வாசலில் அந்த வாசனை இருந்துன்னே இருக்கும். நம்மளால் உணர முடியினாலும் இந்த துஷ்ட சக்திகள் அதை உணரும். உங்களுக்கு இதன் அடிப்படையில் லட்சுமி கடாட்சமும் அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதை நீங்கள் டெய்லியும் செய்தீங்கன்னா மிகவும் சிறப்பு. நீங்கள் பூஜை பண்ணலாலும் வீட்டில் சாமி முன்னாடி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா கிளாஸில் போட்டு தண்ணியை காலையில் எடுத்து நைட்டு உறங்கக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுத்து நீங்கள் கோலம் போடக்குள்ளே அதை கலந்து தெளித்து கோலம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100% லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக வரும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. எனக்கு தெரிஞ்ச சிறு சிறு கருத்துக்களை சொல்லிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு இதை பயன்படுத்துங்கன்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா இது பச்சை கற்பூரத்தை பற்றி ஏற்கனவே நிறைய பேருக்கு சொல்லிருப்பாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய தாத்தா எனக்கு ஒரு சிறிதளவு சொல்லி கொடுத்ததுனால என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கன்னு சொல்லி பாருங்கள். ஆனால் கண்டிப்பாக 100% உங்களுக்கு பயன் கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதில் எவ்வளோ வெற்றி கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அனைவரும் இதை கேட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே இந்த விஷயத்தெல்லாம் பயன்படுத்தி இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்று அனைவரும் எல்லாம் செல்வங்களும் பெற்று வளமும் நலமும், அதாவது வளமும் நலமுடன் வாழ நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அதாவது சிவபெருமான் அருளாலும் முருகப்பெருமான் துணையாலும் முப்பெரும் கடவுள் விநாயகர் பெருமான் ஆசீர்வாதத்தாலும் அனைவரும் எல்லா செல்வங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியமான நிலையில் வாழ நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச புது புது விஷயங்களை எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லுவேன். அதை கேட்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.